கார்த்திகை தீபம் சீரியல்ல நடந்தது என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மகேஷ்
மகேஷ் மாயாவுக்கு முன்னாடி கார்த்திக் தான் ரேவதி கூட போக சொல்லி சொல்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மாயா மகேஷ் ரெண்டு பேருமே பதட்டப்படுறாங்க. ஐயோ என்னது, சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? மகேஷ் மாலையும் கழுத்துமா மாப்பிள்ளை கோலத்துல இங்க இருக்கும்போது ரேவதி பக்கத்துல எதுக்காக டிரைவர் அனுப்பி வைக்கிறாங்கன்னு யோசிக்கிறாங்க மாயா. சந்திராவுக்கும் சாமுண்டீஸ்வரியா பார்த்து ஒரே குழப்பமா இருக்கு. கோயில்ல அந்த மல்லிகா டாக்டர் சொன்னதையெல்லாம் அக்கா ஏத்துக்கிட்டு இப்ப ஏன் எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறா? மகேஷ் மாயாவுக்குள்ள இருக்கிற கள்ள தொடர்பு அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சா கண்டிப்பா நிச்சயமா துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணுவான்னு நினைச்சேன். ஆனா எதுவுமே நடக்காத மாதிரியும் எதுவும் தெரியாத மாதிரியும் ரேவதியோட வாழ்க்கையை அக்கா அக்கறை இல்லாம இருக்காளான்னு நினைக்கிறாங்க சந்திரா. சிவனாண்டி கிட்ட போய் உடனே சொல்றாங்க, அக்காவுக்கு மாயா மகேஷை பத்தின எல்லா உண்மையும் தெரியும், தெரிஞ்சிருந்து ஏன் எதுவும் தெரியாம மாதிரி இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க சந்திரா.
அப்படியா?
அப்படின்னா ஏதோ ஒரு வில்லங்க இருக்குதுன்னு நமக்கு நல்லா தெரியுது. இந்த சாமுண்டீஸ்வரி ஏதோ மனசுல சதி வேலை வச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நாமும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க சிவனாண்டி. சந்திரா, உனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறத எக்காரணத்தை கொண்டு நீ காட்டி கொடுத்துறாதீங்கிறாங்க சிவனாண்டி. இல்லைங்க, நான் நிச்சயமா காட்டி கொடுக்க மாட்டேன்.
அக்கா
அக்காவை மணமேடையில தானே அசிங்கப்படுத்தணும்னு நாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அக்கா ஏன் எல்லாம் தெரிஞ்சு அமைதியா இருக்கான்னு ஒன்றும் புரியல. நிச்சயமா இந்த மகேஷே ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான்னு தான் எனக்கு தோணுதுங்கிறாங்க சந்திரா.
சரி
பார்க்கலாம் விடு, என்னதான் நடக்கும்னு நாமளும் வேடிக்கை பார்க்கலாங்கிறாங்க சிவனாண்டி. அப்படியே விடக்கூடாதுங்க. ஆனா நிச்சயதார்த்தம் போது கொஞ்ச நேரம் இந்த மகேஷை காணானது உடனே கார்த்தியத்தானே மணமகனா உட்கார வச்ச எங்க அக்கா. ஆனா இந்த தடவை அப்படியெல்லாம் நடக்க விடவே கூடாதுங்க. என்ன நடந்தாலும் சரி அந்த மகேஷுக்கு இந்த ரேவதி தான் பொண்டாட்டி. எங்க அக்காவை எப்படியாவது அசிங்கப்படுத்தியே தீரணும். இப்படி ஒரு வாய்ப்பை விட்டுட்டோம்னா மறுபடி கிடைக்கவே கிடைக்காதுங்கிறாங்க சந்திரா. யார்கிட்டையும் எதையும் காட்டிக்காதேன்னு சிவனாண்டியும் சந்திராவும் பேசி முடிவெடுக்கிறாங்க. இங்க ரேவதி மணக்கோலத்துல அலங்காரத்தோட ரெடியாகி வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் வெளியில பார்த்தா அலங்காரத்தோட கார் நிக்குது. எங்க இன்னும் மாப்பிள்ளைய காணுமேங்கிறாங்க. இது பொண்ணோட ஊர்வலம் தானே, மாப்பிள்ளை மெதுவா வருவாரு, பொண்ணை அழைச்சிக்கிட்டு போலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பொண்ணு ரெடியான்னு கேக்குறாங்க. ரேவதி வந்து கார்ல உட்காடுறாங்க. அப்பதான் அடிச்சு புடிச்சு இந்த மாயாவும் மகேஷும் வந்து நிக்கிறாங்க. மேடம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தப்பா நினைச்சுக்காதீங்கிறாங்க மாயா. பரவாயில்ல, அதனால என்ன அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பெருந்தன்மையா பேசுறாங்க. அடடே மாப்பிள்ளை வந்துட்டாரா, சரி மாப்பிள்ளைக்கு மாலையை போடுங்கன்னு அங்க இருந்த ஒரு அம்மா சொல்றாங்க. மாப்பிள்ளைக்கு மாலை எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க மயிலு. மாலையை கொண்டு போய் மகேஷ் கையில இந்தா போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. மகேஷும் அதையும் விடுவேணான்னு தன் கழுத்துல போட்டுக்கிட்டு நிக்கிறாரு. சரி நேராச்சு கிளம்பலாமா அப்படின்னு பொண்ணை ஊர்வலத்துக்கு கூட்டிட்டு போற நேரம் பார்த்து மாயா சொல்றாங்க, டே மகேஷ் நீயும் போய் பொண்ணுக்கு பக்கத்துல உட்காருங்கிறாங்க. மகேஷும் ஆசாசியா ரேவதி பக்கத்துல உட்காருக்கு ஓடி வராங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி நில்லுங்கிறாங்க.
மேடம்
ஏன் மேடம்னு மாயா கேட்கும். பொண்ணு மாப்பிள்ளையும் ஊர்வலம் வரணும்னா அவங்க கழுத்துல தாலியை கட்டியிருக்கணும். கணவன் மனைவியா ஜோடியாத்தான் ஊர்வலம் வரணும். இப்பதான் இன்னும் கல்யாணம் ஆகலையே. மாப்பிள்ளைக்கு தொன்ன மாப்பிள்ளையா கார்த்தி தான் நியமிச்சிருக்கேன். அதனால இப்போதைக்கு கார்த்தியே டிரைவரா வந்தா போதும்.
நீங்க
எப்படி வந்தீங்களோ அப்படியே மகேஷ் மாயா நீங்க ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு நேரடியா வந்துருங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட மாயாவும் சரி மேடம் அப்படின்னு தலையசிக்கிறாங்க. வேற வழி இல்லாம ராஜா நீ தான் டிரைவர், என் பொண்ணை மண்டபத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு நீ தான்ப்பா வரணும், நீ வந்து கார் ஓட்டுவா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதுக்கு அப்புறமா கார்த்தினால மறுக்க முடியல. கார்த்தி தான் இப்ப ரேவதிக்கும் டிரைவரா இருந்தும் மனக்கோலத்துல மண்டபத்துக்கு கூட்டிட்டு வராங்க. எல்லாம் பொடி நடைய போயிட்டு இருக்காங்க. முன்னாடி வாத்திய மேல முழங்க கார்த்தி பொண்ணை கூட்டிட்டு போறாங்க.
மண்டபத்துக்கு
மண்டபத்துக்கு முன்னாடி போனதும் அடடா பொண்ணு ஊர்வலம் வந்தாச்சு, பொண்ணுக்கு ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
பொண்ணும் மாப்பிள்ளையும் பக்கத்தில் நில்லுங்கன்னு அதுல ஒருத்தர் சொல்றாங்க. மாப்பிள்ளை ஓடி வந்து மகேஷ் கிட்ட நிக்க வராங்க. அப்போ மயில் வாகனம் அப்படி இழுத்து விடுறாங்க. அப்படி நில்ல, உனக்கு என்ன அவசரம் அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்துறாங்க. ரேவதிக்கு பக்கத்துல மாப்பிள்ளைய வந்து நில்லுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் நான் போய் நிக்கிறேங்கிறாங்க மகேஷ். கொஞ்சம் இப்படி நில்லு, அதுக்கப்புறமா போய் அப்படி நிக்கலாம் அப்படின்னு மகேஷ் சொன்னதுக்கு அப்புறமா மாயா மகேஷ் முறைக்கிறாங்க. என்னடி வெள்ளப்பீங்க என்னை பார்த்து முறைக்கிறியா? நீங்க ரெண்டு பேரும் பண்ற அயோக்கியத்தனத்துக்கு உன்னைவெல்லாம் இந்த இடத்துல நிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அத்தைக்கு மட்டும் உங்களோட உண்மை தெரிஞ்சது சுட்டு பொசுக்கியிருப்பாங்க. போனா போகுதேன்னு விட்டு வச்சுட்டு இருக்கோம். ஆனாலும் சிலம்பு ஏன் அமைதியா இருக்கான்னு தெரியல. பின்னாடி ஏதாவது ஒரு இருக்கும் காரணம் இருக்கும். உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சிலம்பு சரியான நேரத்துல ஆப்பு வச்சிருப்பான், காத்துக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி மயில் வாகனம் பார்த்துட்டு இருக்காங்க.
மகேஷ்
ஓடி போய் ரேவதிக்கு பக்கத்துல நிக்கிறாங்க. மாப்பிள்ளை இப்படி வந்து நில்லுங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி மறுபடியும் மகேஷா அந்த பக்கம் தள்ளி நிக்க சொல்றாங்க. மாப்பிள்ளைக்கு தோழனா ராஜா தான் நிக்க போறாரு. ராஜா நீங்க போய் ரேவதிக்கு பக்கத்துல நில்லுங்கிறாங்க. ரேவதிக்கும் ராஜாவுக்கும் சுத்தி போடுறாங்க. ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது வலது கால் எடுத்து வச்சு மண்டபத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லவும் ரேவதி வலது கால் எடுத்து வச்சு வாங்குறாங்க. இந்த பக்கமா மகேஷும் வலது கால் எடுத்து வச்சு உள்ள வராங்க. கார்த்தி பின்னாடி திங்கிறாங்க. சரி எப்படியோ பொண்ணை கொண்டு வந்து விட்டாச்சு, இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலைன்னு நினைச்சிட்டு பாட்டியும் தாத்தாவையும் பார்க்கலான்ட்டு போறாங்க. மாயா மகேஷ் கிட்ட எச்சரிக்கை பண்றாங்க. இங்க பாருடா, எங்கேயோ டிரைவரை காணோம். ஆனா நிச்சயமா அந்த மயில் வாகனத்துக்கும் டிரைவருக்கும் நம்மளை பத்தின விஷயங்கள் எல்லா உண்மையும் தெரியும். அதனால உன்னை எந்த நேரத்துல வேணாலும் கடத்திட்டு போறக்கோ இல்லை உன்னை ஏதாவது பண்றதுக்கோ வாய்ப்பு அதிகமா இருக்கு. யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போயிடாத, உஷாரா இரு. நாளைக்கு காலையில வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் ரேவதி கழுத்தில் தாலியை கட்டிட்டினா சாமுண்டீஸ்வரி அம்மாவே உன் பேச்சை தாண்டா கேட்கணும். நீ அந்த வீட்டு மாப்பிள்ளை.
அவங்க
அவங்க எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிடலான்னு நினைக்கிறாங்க மாயா. தாத்தாவும் பாட்டியும் கார்த்திகிட்ட நிறைய அட்வைஸ் சொல்றாங்க. இங்க பாரு கார்த்தி, இப்படி ஒரு வாய்ப்பை விட்டா மறுபடியும் கிடைக்காது. உன் அத்தை மாமா எல்லாம் நம்ம குடும்பம் ஒன்று சேரணும்னா நீ ரேவதி கழுத்தில் தாலி கட்டித்தான்ப்பா ஆகணும். இதுதான்ப்பா எங்களோட ஆசை. சாமுண்டீஸ்வரியே உன்னை கையோட கூட்டிட்டு போய் ரேவதி கழுத்தில் தாலியை கட்ட வச்சுட்டானா அதுக்கப்புறம் இந்த இதை யாராலும் மாற்ற முடியாதுப்பா. நீ தான்ப்பா என் பேத்திக்கு வாழ்க்கை கொடுக்கணும், நீ தான்ப்பா என் பேத்திக்கு புருஷன் ஆகணும், என் பேத்தியோட கழுத்துல தாலியை கட்டுப்பா, இதுதான் பாட்டியோட ஆசைன்னு கெஞ்சுறாங்க பாட்டியும் தாத்தாவும்.
தாத்தா
பாட்டியோட ஆசையை மீற முடியாம தவிக்கிறாங்க கார்த்தி. சரி பாட்டி, நீங்க சொன்னதுக்காக நான் ரேவதியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேங்கிறாங்க கார்த்தி. அப்பாடா, என் அப்பா முருகன் என்னை கைவிடல. உனக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கணும், அதை கண்குளிர பார்க்கணும்னு என்னை உயிரோட வச்சிருக்கான் பாரு அந்த அப்பா முருகன். எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்ப்பா. எப்படியோ இந்த சாமுண்டீஸ்வரியோட மனசு உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் மாறினா எனக்கு அது போதும். என் பையனை இனிமே நான் அடிக்கடி பார்ப்பேன்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க பாட்டி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை பார்க்கலாம்.